நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
நம்மளுடைய sankaratv உங்களுக்காக நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, பொதுவாக இந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நேரடியான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். ஸோ நானும் HariprasadSharma சாரும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க வாணி மகால்ல காத்துட்டு இருக்கோம். மறக்காம வாங்க.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை ஆறு மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே நம் சுபதினம் நிகழ்ச்சியின் நான்காம் ஆண்டு துவக்க நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த மாபெரும் வெற்றியானது உங்கள் அனைவரின் ஆதரவுடன் தான் சாத்தியமாகி இருக்கிறது. இந்த அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய இந்த சுபதினம் நிகழ்ச்சியானது தொடர்ந்து நூறு ஆண்டுகளையும் கடந்து என்றென்றும் வெற்றி நடை போட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்று இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சப்தமி திதி நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம் இரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதன் பின்பு மூலம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதாவது கேட்டை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே திஸ்ரோஷ்டகா அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஒரு வருடத்திலே ஷண்ணவதின்னு சொல்லுவா. தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வரும். அந்த வரிசையிலே இன்று, நாளை, நாளை மறுநாள் ஆகிய மூன்று நாட்களுமே அஷ்டகாசார்த்தம்னு சொல்லுவா. அதாவது அஷ்டமிக்கு முதல் நாளாகிய சப்தமியிலே இந்த நாளானது ஒரு திஸ்ரோஷ்டகா நாளாக பார்க்கப்படுகிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சீதளா சப்தமி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக மேஷாயனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன மேஷாயனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சூரியனானவர் மேஷராசியை நோக்கிய தன்னுடைய பயணத்தை துவக்குகிறார் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் மேலை ஜோதிடத்தின்படியும் இந்த சாயன பஞ்சாங்கத்தின்படியும் இந்த நாளிலேயே அந்த சித்திரை மாதம் என்பது பிறந்து விடுகிறது. அதனால்தான் இன்னைக்கு பார்த்தோம்னா வேர்ல்டு அஸ்ட்ராலஜர்ஸ் டே அப்படின்னு வச்சிருப்பா, உலக ஜோதிடர்கள் தினம் சொல்லிட்டு. இல்ல சார் டுவெண்ட்டி மார்ச் தானே, நேற்றைய தினம் தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம்ங்கிறது வரலாம். ஆனால் அது மேலை நாடுகளை பொறுத்தவரை, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல தான் டுவெண்ட்டி மார்ச், நம்மை பொறுத்த வரைக்கும் அது டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச் அன்னைக்கு தான் வர்றது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் நம்முடைய பஞ்சாங்கத்திலே மேஷாயனம் அப்படிங்கிற பேர்ல கொடுத்திருக்கா. இது போக இந்த நாளிலே அதாவது சுக்ர அஸ்தமனம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. வாக்கிய பஞ்சாங்க கணக்கின்படி இன்றைய தினம் காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் சுக்கிரனானவர் மேற்கே அஸ்தமிக்கிறார். அதனை தொடர்ந்து அவர் பார்த்தோம்னா வருகின்ற முப்பத்தி ஒன்று மார்ச் திங்கட்கிழமை அன்னைக்கு காத்தால ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிஷத்திற்கு கிழக்கே உதயமாகி விடுவார். ஆக இந்த பத்து நாட்களும் இன்றைய தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பார்த்தோம்னா சுக்கிர அஸ்தமனம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது நள்ளிரவு பனிரெண்டு மணி நான்கு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் மூன்று மணி பதினாறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம், பகல் பதினோரு மணி நான்கு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.